يا برك قبل وصولنا لهميزرا بلغ سلام العاشقين مؤترا. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الموحدين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس. صدق الله مولانا العليم. وقال نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم: يحمل هذا العلم من كل خلف أدوله ينفون عنه تحريف الغالين وانتهال المبتلين وتأويل الجاهلين. صدق رسولنا سيدنا محمد صلى الله عليه وسلم أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேரிலும், அன்னார்களுடைய அருமை குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், தாபியூங்கள், தபூ தாபியுங்கள், இந்த மஜ்லிஸின் கதாநாயகர்களான அல் குத்துபு ஷஹீத் அப்துஸ் சலாம் இப்னு மஷீஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆண்டகை அவர்களுடைய பேரிலும், சையதுனா அல் குத்துபுல் அக்பர் வல் கௌசுல் அஷ்ஹர் சையதி அபுல் ஹசன் அலி அஷாதுலி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஆண்டகை எஜமானுடைய பேரிலும், அன்னார்களுடைய அருந்தவ ஹலீஃபா ஹுஜ்ஜத்துல் வாசிலீன் சையதுனா அபுல் அப்பாசுல் முர்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆண்டகை எஜமானுடைய பேரிலும், இவ்விடத்தின் நிஸ்தாபகர் சங்கைக்குரிய ஷேகுனா அபுல் இர்ஃபான் அப்துல் ஜவாத் ஆலிம் வலியுல்லா ஆண்டகை எஜமானுடைய பேரிலும், எங்களை எல்லாம் ஆன்மீக வழியிலே வழிநடாத்தும் சையதுல் உலமாய் வல் ஆரிஃபீன் அஷா அப்துர் ரவுஃபில் மிஸ்பாஹியில் காத்தானி மத்தல்லாஹு லில்லஹுல் ஆலி ஆண்டகை எஜமானுடைய பேரிலும் நம் அத்துணை பேர் மீதிலும் நிலவுமாக என்று வேண்டிக் கொண்டதன் பின்னால், ஷாதுலியா தரீக்காவுடைய குத்துபுமார்களுடைய பேரில் தௌஹீதின் தளமாகிய badriyyah பள்ளிவாயலில் விழாக்கோலம் பூண்டுள்ள இந்த நேரத்தில் நல்லதை சொல்லவும் அதை கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் இன்று விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய மகான்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நேரடி தொடர்பிலே இருந்தவர்கள் என்றால் அது சூபியாக்கள் sunnath wal jama'ath கொள்கையைச் சேர்ந்த எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விந்தையான செய்தியாக இருக்கிறது என்கிறதை நாம் ஆரம்பத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நேரடி தொடர்பிலே இருந்திருக்கிறார்கள். அப்துல் சலாம் இப்னு மஷீஷ் நாயகம் ஆண்டகை அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பை ஏற்று புனித உரூஜுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். அல்லாஹ்வை கண்டு ரசித்தார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு ரசித்தார்கள். நபிமார்களை வலிமார்களை கண்டு உரையாடி மகிழ்ந்தார்கள். பயணம் முடிய போகிற அந்த நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அப்துல் சலாம் இப்னு மஷீஷ் நாயகம் கேட்டார்களாம், நாயகமே, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மேராஜுடைய நேரத்தில் நீங்கள் நடந்து கொண்ட ஒரு செய்தியை ஞாபகப்படுத்தி எனக்கான ஒரு பாக்கியத்தை நாம் பெறலாம் என்று நினைக்கிறேன் நாயகமே. என்ன என்று கேட்டார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேராஜுடைய பயணத்தின் பொழுது அல்லாஹுடைய சந்திப்பு முடிந்ததற்கு பின்னால நீங்க அல்லாஹ்வை பார்த்து சொன்னீர்களே நாயகமே, லிகுல்லி காதிமின் துஹ்பா வமா துஹ்பதி யா ரப். அழைப்பை ஏற்று வந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு காணிக்கை, ஒரு கிஃப்ட் கொடுக்கப்படும். அந்த கிஃப்டாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தொழுகையை கேட்டு பெற்றீர்களே நாயகமே, என்னுடைய இந்த பயணத்தில் வமா துஹ்பதி யா ரசூலல்லாஹ், ஏண்ட இந்த பயணத்துக்கு நீங்க எனக்கு தரக்கூடிய காணிக்கை தான் என்ன நாயகமே என்று கேட்டார்கள். அதற்கு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இக்ரா அல்லாஹும்ம ஸல்லி அலா மன் மின் ஹுன் ஷக்கத்தில் அஸ்ரார் வன் ஃபலகத்தில் அன்வார் வ ஃபீ ஹிர்தகத்தில் ஹகாயிக் என்ற அஸ்ஸலாத்துல் மஷீஷியாவை காணிக்கையாக, கிஃப்டாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த ஸலவாத் இந்த பள்ளிவாயலில் ஒவ்வொரு நாளும் ஓதப்படுகிறது.
அந்த சலவாத்தை ஷேகுனா மிஸ்பாஹி நாயகம் ஆண்டகை அவர்களுடைய முரீது பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் மோத வேண்டும். ஒரு தரமோ ரெண்டு தரமோ முடிந்த அளவு அந்த ஆன்மீக சலவாத்தை, ஆன்மீக வழியை திறந்து தரக்கூடிய அந்த சலவாத்தை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்து சொல்லிவிட்டு, சலாம் சொல்லிவிட்டு, அவர்களுடைய ஹகீகத்தை சொல்லிவிட்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படக்கூடிய துஆவுடைய ஸலவாத்து, அல்லாஹும்ம அக்ரிகினி ஃபீ ஐனி பஹ்ரில் வஹ்தா. இந்த ஸலவாத்தில் ஒரு வாசகம் இடம் வருகிறது. அல்லாஹும்ம அக்ரிகினி ஃபீ ஐனி பஹ்ரில் வஹ்தா. யா அல்லாஹ், என்னை வஹ்தத் என்ற கடலில் மூழ்கடிப்பாயாக. wahdatul wujud என்ற கடலில் என்னை மூழ்கடிப்பாயாக. ஹத்தா லா அரா வலா அஸ்ம வலா அஜித வலா உஹிஸ்ஸ இல்லா பிஹா. நான் பார்ப்பதாக இருந்தாலும், நான் கேட்பதாக இருந்தாலும், நான் ஒன்றை பெறுவதாக இருந்தாலும், நான் என்னுடைய ஐம்புலங்களினால் ஏதாவது ஒன்றை உணர்வதாக இருந்தாலும் அந்த வஹ்தத் என்ற கடலை கொண்டுதான் எனக்கு நடைபெற வேண்டும். யா அல்லாஹ், இந்த பாக்கியத்தை எனக்கு தருவாயாக என்று அந்த சலவாத்திலே இடம்பெற்றிருக்கிறது. ஆன்மீக கண்கள் திறக்கப்படாதவர்கள் சரியாக இதனுடைய அர்த்தங்கள் புரிந்து விளக்கங்கள் தெரிந்து ஓதினால் ஆன்மீக திரைகள் அகன்று போகும். சகோதரர்களே, அந்த வஹதத் என்ற கடலை கொண்டு பார்க்கணும், கேட்கணும், உணரணும், ஒன்றை பெறணும் என்றால் என்ன அர்த்தம்? எல்லாம் அவனாக பார்க்க வேண்டும், எல்லாம் அவனாக கேட்க வேண்டும். எதை பார்த்தாலும், எதை கேட்டாலும், எதை தொட்டுணர்ந்தாலும், எதை சுவைத்துணர்ந்தாலும், எதை நுகர்ந்துணைந்து நுகர்ந்து உணர்ந்தாலும் அது அவனை கொண்டு, அல்லாஹ் என்பதை கொண்டு, அவனுடைய வஹதத்துடைய அந்த கொள்கையை கொண்டு, அந்த கோட்பாட்டை கொண்டு நான் பார்க்கணும் கேட்கணும் என்ற துவா அந்த இடத்திலே பொதியப்பட்டிருக்கிறது. இன்று ஷாதுலியா தரீக்காவை சேர்ந்தவர்கள் இந்த துவாவை ஓதுகிறார்கள், ஆனால் விஷயம் தெரியாது.
ஏன்னா சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை, சொல்லிக் கொடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, சொல்லிக் கொடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. சொல்லிக் கொடுப்பதற்கு ஒரு மகான் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களிடம் வந்து கால் மடித்து படிப்பதற்கு நசீப் இல்லை. நாங்க என்ன செய்வது? ஆனா எங்களுக்கு இந்த விளக்கங்கள் பாடங்களாக ஆர்டிக்கல்களாக எழுதி தரப்படுகிறது, மொழிபெயர்த்து தரப்படுகிறது. அதனுடைய கருத்தை உணர்ந்து இன்பத்திலே நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் கதவு திறக்கப்படும் சலவாத்துடைய பரக்கத்தினால். அப்துல் சலாம் இப்னு மஷீஷி நாயகம் நேரடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பிலே இருந்தவர்கள் என்பதற்கு அஸ்ஸலாத்துல் மஷீஷியா ஒரு ஆதாரம் சகோதரர்களே. சையதுனா அபுல் ஹசன் அலியின் ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நேரடி தொடர்பிலே இருந்தார்கள். அதனால தான் சொன்னார்கள், லவ் ஹுதிப அன்னி ஜத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்ஃபத ஐன் லமா லனந்து ஈயாய மூமினா. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கண் பார்வையை விட்டு ஒரு கண் சிமிட்டுற நேரமாவது மறைந்தால் லமா லனந்து ஈயாய மூமினா, நான் என்னை ஒரு மூமின் என்று நினைக்க மாட்டேன் என்றார்கள் சையதுனா அபுல் ஹசன் அலி ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்கள். ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்களிடத்தில் ஒரு பழக்கம் இருந்தது, என்ன தெரியுமா? எந்த ஹதீஸை அறிவிப்பதாக இருந்தாலும் கான சையதுனா அபுல் ஹசன் அலி ஷாதுலி இதா கரஅ ஹதீஸன் மின் அஹாதீஸ் சையதுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் ஹத்தஸனி ஜத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரிமா எப்படி ஹதீஸ் அறிவிப்பார்கள்? எத்தனை இஸ்னாது வரும் இடையில? அபிஹி கால ஹத்தஸனல் ஹுமைதியு கால அஹ்மது கால மூசா கால இப்னு முஹம்மது இப்னுல் முன்கதிர் என்று எத்தனை ரிவாயத் வரும், எத்தனை சனது வரும். ஆனால் அபுல் ஹசன் அலி ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்வதாக இருந்தால் நேரடியாக என் பாட்டனார் சொல்ல நான் சொல்கிறேன் என்று சொல்வார்கள். அப்படியான காலகட்டத்தில் எல்லாத்திலும் குழப்பக்காரர் யாரு? உலமாக்கள் தானே. ஒரு உலமா அந்த மஜ்லிஸுக்கு வந்தார்களாம். வந்து மஜ்லிஸில் கலந்து கொண்டார்களாம். கலந்து கொண்டு சாதுலி நாயகம் இப்படி சொல்றதை கேட்ட உடனே காலபி நப்சிஹி பைனஹு வபைன ரசூலில்லாஹி மிஆத்து சினீன் வயகூலு ஹத்தஸனி ஜத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் பல வருடம் வித்தியாசம்.
கிட்டத்தட்ட ஒன்பது நூறு வருடங்கள் வித்தியாசம், இடையில் யாரும் கிடையாது. நேரடியாக என் பாட்டனார் சொல்வதாக அபுல் ஹசன் அலி ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்கள் சொல்கிறார்களே என்று சந்தேகித்தார். வெளியில பேசலான். மஜ்லிஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போய்விட்டார். இரவு தூங்கும் பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபலம்மா கானத்தில் லைலா ரஆ ஹாதல் ஆலிமு ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிர் ருயா காயிலன் லஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு கனவுல அந்த ஆலிமிடத்துல வந்து சொல்கிறார்கள், குல்லுமா யதஹத்தஸு பிஹி வலதி கத் ஹத்தஸ்துஹு பிஹி. என் பேரப்பிள்ளை, என் குழந்தை அபுல் ஹசன் அலி ஷாதுலி அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நான் சொல்லித்தான் அவர்கள் சொல்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுல சொல்லிவிட்டார்கள். இந்த ஆலிம் காலையில் எழுந்தார். ஷாதுலி நாயகத்துடைய மஜ்லிஸுக்கு போகும் வரை நிம்மதி இல்லை. மஜ்லிஸுடைய நேரம் வந்த உடனே முன்னால போய் அமர்ந்து கொண்டார். வளமை போன்று ஷாதுலி நாயகம் என் பாட்டனார் சொல்ல நான் சொல்கிறேன் என்று சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த ஆலிம் சொல்கிறார், சதக்தயா செய்யிதி, தலைவரே, இமாமே, நீங்க சொல்வது உண்மைதான் என்று சொன்னார். அப்படி சொன்ன உடனே ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்கள் அந்த ஆலிமுடைய முகத்தை பார்த்து கேட்டார்களாம், அவலா துசத்திகு ஹத்தா யுஹ்பிரக ஜத்தி ரசூலுல்லாஹ், என் பாட்டனாரும் கூட கனவுல வந்து சொல்லும் வரை, சொல்லாத வரை நீங்கள் உண்மைப்படுத்தாமல் இருக்கிறீர்களா? சொன்ன பின்னாலதானே நான் சொல்வது உண்மை என்று உண்மைப்படுத்துகிறீர்கள் என்று கேட்டார்கள். ஷாதுலி நாயகத்து கனவுல இப்படி நடந்தது தெரியும், ஊலியாக்களுக்கு தெரியும் சகோதரர்களே. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். ஒரு ஈத்தம் குலையை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்துக் கொண்டு சஹாபாக்களுக்கு பங்கிடுகிறார்கள். அப்பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஈத்தம் பழம் கொடுத்தார்கள். சாப்பிட்டார்கள், ரொம்ப ருசியா இருக்குது. காலையில் எழுந்தார்கள், சுபகுக்கு பாங்கு கேட்குது. இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அவங்க இன்னொன்று கேட்போமா என்று நினைச்சாங்களாம், கேட்கல. விழித்தார்கள், சுபகு பாங்கு கேட்கிறது. பள்ளிக்கு போனார்கள். மதீனா பள்ளிவாயல் இமாம் சையதுனா அமீருல் மூமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போற வழியில் ஒரு பொம்பளை ஈத்தங்குலை ஒன்றை கொண்டு வந்து கொடுத்தா, உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் இதை கொடுங்கோன்னு சொல்லி இவங்க கொண்டு போய் கொடுத்தார்கள். தொழுது விட்டு கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அந்த ஈத்தம்பழத்தில் ஒரு பழத்தை எடுத்து இவங்களுக்கு கொடுத்தார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சாப்பிட்டு பார்த்தா கனவுல திண்ட அதே பழம்தான்.
இப்ப ரசூலுல்லாஹ்ங்கள்ட்ட தான் ரெண்டாவது ஒரு பழம் கேட்கறதுக்கு எனக்கு கிடைக்கல, உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்திலேயாவது கேட்போம் என்று கேட்டார்கள். நாவில் நீ உஹ்ரா, இன்னொன்று தாங்க நாயகமே. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களா, லவ் ஜாதக ரசூலுல்லாஹ் லஸித்துக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொன்று கூட்டி தந்திருந்தா நானும் கூட்டி தந்திருப்பேன் என்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்களாம், கைஃப அலிம்த மா கான பி மனாமி, என்ற கனவுல நடந்த விடயத்தை நீங்க எப்படி நாயகமே அறிந்து கொண்டீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்களா, அராபி நூரில்லா, அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு நான் பார்க்கிறேன், அதனால எனக்கு தெரியும் என்றார்களாம். இது வலிமார்களுடைய ஆற்றல் கராமத்தை கொண்டு செய்யக்கூடிய மாபெரும் அற்புதம் சகோதரர்களே. இது முந்தைய வலிமார்கள் தானா அப்படி காட்டினார்கள்? இந்த காலத்தில் வாழக்கூடியவர்கள் அப்படி காட்டுகிறார்கள் இல்லையா? ஷேகுனா மிஸ்பாயி நாயகம் ஆண்டகை அவர்கள் இப்படி ஒரு கராமத்தை வெளிக்காட்டி இருக்கிறார்கள். ஒரு பிள்ளையுடைய விஷயத்தில் பரக்கத்துக்காக, இந்த மஜ்லிஸ் அதற்கு பொருத்தம் என்பதற்காக பரக்கத்துக்காக சொல்லிக் கொள்கிறேன் சகோதரர்கள். அந்த புள்ளையை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு இந்த சம்பவம் மொத்தமா வந்து என் தலையில ஊசலாடும். அந்த புள்ளையை காணும் பொழுதெல்லாம் ஒருவர் அவருடைய மனைவிக்கு புள்ளத்தாட்சியாக இருந்த நேரம் அந்த பிள்ளை பிறக்கிற விடயத்தில் ஏதோ ஒரு குழப்பங்கள் உள்ளதாக புரளி கிளம்புகிறது, டாக்டர்மார்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது அவருடைய ஒரு நம் நண்பர் ரப்பானி மௌலவி ஒருவர் அவரிடத்துல போய், இப்படி எனக்கு பிரச்சனையா இருக்குது, புள்ள கிடைக்கிற விஷயத்துல பிரச்சனையா இருக்குது, எனக்கு அதுவா செய்யுங்கோ, ஏதாவது வழி செய்யுங்கோன்னு சொல்லி கேட்டிருக்கிறார், நட்பு என்ற அடிப்படையில். அந்த மௌலவி என்ன செய்திருக்கிறார், ஷேக் தாவூத் வலியுல்லா ஆண்டகை அவர்களுக்கு நேர்ச்சை செய்து, நாயகமே இதை குணப்படுத்தி கொடுங்கோ என்று ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இரவு ஷேக் தாவூத் வலியுல்லா அவர்கள் கனவுல வருகிறார்கள். அந்த மௌலவியுடைய வந்து சொல்கிறார்கள், அவருக்கு குழந்தை கிடைக்கும், ஆரோக்கியமாக கிடைக்கும், ஆனால் என்னுடைய பேரை வைக்கணும், என்னுடைய பேரை அந்த புள்ளைக்கு சூட்டணும் என்று ஷேக் தாவூத் வலியுல்லா அவர்கள் அந்த மௌலவியுடைய கனவுல வந்து சொல்லிவிட்டார்கள். இப்ப மௌலவி அதிகாலையில எழும்பி, கூட்டாளி தானே, நண்பன் தானே, கோல் எடுத்து இப்படி ஒரு செய்தி நடந்தது, புள்ள கிடைக்குமா, அதே போன்று அந்த நாள் புள்ளை கிடைக்கிறது, ஆனால் ஷேக் தாவூத் வலியுல்லா பேரை வைக்கணுமாம் என்று அவங்க சொல்கிறார்கள் கனவுல என்று அறிவிக்கிறார்கள். அப்பொழுது இந்த முரீது நினைக்கிறார், சரி நான் கனவு காணலே, இவர் தானே கனவு கொண்டார், நான் புள்ள வத்ததே என்னுடைய ஷேகுனா மிஸ்பாய் நாயம் அவர்கள் பேர் வைக்கணும் என்று.
இப்ப நாங்க இது இந்த செய்தியை செல்லாம செவுனா அவங்க இடத்துல போய் சொல்லாமல் புள்ளைய புள்ள படுத்து பிறந்தா நாயகம் அவங்கள்ட்ட தானே வந்து பேரு கேட்பார்கள். புள்ளையை கொண்டு வந்து வைத்தார்கள். செவுனா அவர்கள் ஒரு தாளில் பேர் எழுதி கொடுப்பார்கள். நீங்கள் எல்லாம் கண்டிருப்பீர்கள். என்ன பேர் தெரியுமா எழுதப்படுகிறது? யா ஹக்கீம் ஷேகு தாவூத், யா ஹக்கீம் ஷேகு தாவூத். சகோதரர்களே, இதுதான் விலாயத்துடைய உலகம், இதுதான் ஆன்மீகத்துடைய உலகம். நம்பினவனுக்கு சுபசோபனம் தான், நம்பாதவனுக்கு பேயாட்டம் தான். நாங்க என்ன செய்ய? நம்பாதவனுக்கு பேயாட்டம் தான். நாங்க என்ன செய்ய சகோதரர்களே? அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் எங்களுக்கு அந்த நசீபை தந்திருக்கிறான். உண்மையை உண்மையாக ஏற்று வாழ்கிறோம், பொய்யை பொய் என்று அடித்து சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எங்களுடைய எஜமானுடைய பரக்கத்தினால் எங்களுக்கு தந்த மாபெரும் சுதந்திரம் இது. சகோதரர்களே, இப்படிப்பட்ட அபுல் ஹசன் ஷா அலி ஷாதிலி நாயகம் ஆண்டகை அவர்கள், அவங்களுக்கு என்ன சோதனை எல்லாம் வந்தது தெரியுமா? அவங்களை சிறையில் அடைத்தார்கள். யார் அடைத்தது? உலமாக்கல். யார் உலமாக்கல்? ஷரியத்துடைய உலமாக்கல். ஷரியத்துடைய உலமாக்கல் சிறையில் அடைத்தார்கள். மக்ரிபிலே பெரிய புரட்சி வெடித்தது. உலமாக்கல் பள்ளிகளில் மிம்பர்களில் பிரச்சாரம் செய்ய தொடங்கினார்கள். அபுல் ஹசன் அலி என்று ஒருவர் வந்திருக்கிறார். ஈயாக்கும் ஐ யஹ்தாக்கும் ஐ யுலில்லூக்கும் ஐ யுலில்லக்கும் பிஹலாவதி மந்திகிஹி பிரச்சாரம் செய்தார்கள். அபுல் ஹசன் அலியின் ஷாதிலி என்று ஒருவர் வந்திருக்கிறார். அவர் அவருடைய நல்ல இனிமையான பேச்சினால் உங்களை வழிகெடுக்காமல் இருக்க நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம் என்று பகிரங்க பிரச்சாரம் செய்தார்கள் உலமாக்கள். பிரச்சினை தலை தூக்கியது, எதிர்ப்புகள் கூடியது. ஷாதுலி நாயகம் அவர்கள் மகரிபிலே இருந்து இஸ்கந்தரியாவுக்கு தன்னுடைய முரீது பிள்ளைகளோடு வெளிக்கிளம்பினார்கள். வெளிக்கிளம்பி வந்தார்கள். உலமாக்கள் சும்மா விட்டார்களா? இல்ல, கடிதம் அனுப்பினார்கள், லெட்டர் எழுதினார்கள். அந்த கடிதத்திலே பதிந்துள்ள வாசகங்கள் கிதாபுகளிலே பதிவாயிருக்கிறது. சொல்கிறார்கள் இமாம்கள், இப்னு இப்னு தகீக் அல் ஈதி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், மா ரஅய்து அஅரஃப பில்லாஹி மின்ஹு, அல்லாஹ்வை அறிந்த மிகப்பெரிய ஞானி இவரை தவிர வேற யாரும் நான் கண்டதில்லை. வ மஅதாலிக ஆதௌஹு, அப்படி இருந்தும் அவருக்கு நோவினை செய்தார்கள். வ அஹ்ரஜூஹு வ ஜமாஅத்தஹு மினல் மக்ரிப், மொரோக்கோவிலே இருந்து, மகரிபிலே இருந்து அவரையும் அவரை நம்பிய முரீதுகளையும் வெளிப்படுத்தினார்கள். வகதபு இலா நாயிபில் இஸ்கந்தரியா அன்னஹு யக்தமு அலைக்கும் மக்ரிபியுன் ஜிந்தீகுன். நாங்க குத்துபண்டி சொல்றோம் ஷாதுலி நாயத்தே கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். இஸ்கந்தரியா நாட்டு அதிபதியே, இஸ்கந்தரியா நாட்டு உலமாக்களே, உங்களிடத்தில் மகிரிபிலே இருந்து ஒரு ஜிந்திக்கு வருகிறான். ஜிந்திக்கண்டா ஈமான மறைச்சிக் கொண்டு, அதாவது குஃப்ரியத்தை மறைத்துக் கொண்டு ஈமானை வெளிப்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய பேரு கிட்டத்தட்ட முர்த்தத் என்றமாய். யாருக்கு இது? சையது ஷேக் அபுல் ஹசன் அலியுன் ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்களுக்கு. என்ன பிரச்சனை? ஷாதுலி நாயகம் சொல்லக்கூடிய ஞானம் யாருக்கும் விளங்கல. அந்த காலத்தில் அப்துல் இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் என்று ஒரு பெரிய இமாம் இருந்தார். ஷாதுலி நாயகத்திற்கு அவர் பையத்தெடுப்பதற்கு பல செய்திகள் நடந்திருக்கிறது. அதுல ஒரு செய்தி தான், ஷாதுலி நாயகத்தை அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். ஒரு நாள் தினம் ஷாதுலி நாயகம் அவர்கள் அவர் மிஸ்ரிலே இஸ்கந்தரியாவிலே ஒரு மத்ரஸாவிலே பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது, பாடம் என்ற சாதாரண பாடம் அல்ல சகோதரர்களே, பாடம் வகுப்பு முடிந்தால் நானூறு மைக்குப்பிகள் காலியாக கிடக்குமாம். அந்த அளவுக்கு அவர் சொல்லக்கூடிய விளக்கங்களை எழுதக்கூடிய இமாம்கள் அவருக்கு கீழால் இருந்தார்கள். ஷாதுலி நாயகம் திக்கிறு செய்து செய்து ரோட்டால போனார்கள். ஷாதுலி நாயகம் அப்படியான வேலை பார்ப்பார்கள். குத்துபு வருகிறார் வழிவிடுங்கள் என்று சத்தம் போடுவார். குத்துபு வருகிறார் வழிவிடுங்கள் என்ற உலமாக்களுக்கு பத்திர நெருப்புல பெட்ரோல உத்திரமாய் தான் இருக்கும். இவர் மனசுக்குள்ளால இசுத்தீன் இப்னு அப்துல் சலாம் நினைக்கிறார், இன்னஹு முராயின், இவர் ஒரு முகஸ்துதிக்காரர். ஷாதுல் நாயகத்துடைய ராடாருக்கு பட்டு விட்டது. ஷாதுல் நாயகம் ரோட்டால போனவர்கள் திரும்பினார்கள். திரும்பி வந்தார்கள். இமாமே, உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ளலாமா என்று கேட்டார்கள். இப்ப கேள்வி கேட்க வேண்டாம் என்றால் மாணவர்கள்ட்ட முன்னுக்கு நோண்டி ஏற்பட்டுடுவே, மான பிரச்சனை வந்துடுவே, கேளுங்கள் என்றார்கள். ஷாதுல் நாயகம் கேட்டார்கள், ஒருவர் அவர் ஒரு பள்ளி இமாம், மத்ரஸாவுடைய முதர்ரிசும் கூட, இரவு இஷாவுக்கு பிறகு பெஞ்சாதியோடு உடல் உறவு கொண்டு விட்டு தன்னுடைய வேலை பழுவினால் தான் ஒரு ஜுனுபாலி என்கிறதை மறந்து சுபகிலே எழும்பி பள்ளிக்கு வந்து பேசிமாமாக இருந்து தொழுவித்து விட்டு இப்பொழுது மத்ரஸாவில் வந்து தப்சீர் பாடமும் நடத்திட்டு இருக்கிறார். இவருக்கு என்ன சட்டம் என்று கேட்டார்கள்.
அப்பதான் இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு தன்னுடைய நிலை ஞாபகம் வருகிறது. அவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்பது ஞாபகம் வருகிறது. இவ்வளவு எல்லாம் நடந்தது எனக்குத்தானே நாயகமே, என்ன மன்னிச்சுக்கோங்க நாயகமே, இதற்கு பின்னால உங்களோட விஷயத்துல நான் தரக்குறைவாக நடக்க மாட்டேன், நினைக்க மாட்டேன், பேச மாட்டேன் என்று பையத்து செய்து கொள்கிறார்கள். பையத்து செய்துவிட்டு சொன்ன வார்த்தை தான் சகோதரர்களே நாம் சிந்திக்க வேண்டிய வார்த்தை. லௌலா இஜ்திமாஇ பிசைதி அபுல் ஹசன் அலி ஷாதுலி மா அரஃப்துல் இஸ்லாமல் காமில். அபுல் ஹசன் அலியின் ஷாதுலி நாயகத்துடைய பைஅத்து மாத்திரம் எனக்கு கிடைக்காவிட்டால், அவர்களோடு என்னுடைய தோழ்மைத்தனத்தை அமைத்துக் கொள்ளாவிட்டால், மா அரஃப்துல் இஸ்லாமல் காமில், பூரணமான Islam என்ன என்று நாம் விளங்கி இருக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். நானூறு பேரை ஒரே அடியாக வைத்து பாடம் நடத்தக்கூடிய பல்கலைக்கழக அதிபர். ஆன்மீகம் எங்கே இருக்கிறது, வெளிப்படிப்பு எங்கே இருக்கிறது, சிந்தித்து பாருங்கள். இப்படியான கராமாத்துக்கள், அற்புதங்கள் காட்டி வியக்க வைத்தவர்கள் தான் அபுல் ஹசன் அலியினு ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்கள். அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய ஹலீஃபா அபுல் அப்பாசுல் முர்சி நாயகம் கூட உலமாக்களால் தூட்டப்பட்டார்கள், ஏசப்பட்டார்கள், எதிர்க்கப்பட்டார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், லௌ அலிம உலமாவு மிஸ்ர் மா தஹ்த லிஹியதி லஅதௌனி வலௌ ஹபுவா. மிஸ்ரிலே உள்ள உலமாக்கள் இந்த தாடிக்குள்ள என்ன இருக்கிறது என்று அறிந்தால் என்னிடத்தில் தவண்டு தவண்டாவது வருவார்கள் என்றார்கள். சகோதரர்களே, அப்ப மூன்று பேரும் இறை ஞானம் போதித்தவர்கள், பகிரங்கமாக போதித்தவர்கள், அதனால் எதிர்ப்புக்கு உள்வாங்கப்பட்டவர்கள், ஆனால் வென்று காட்டியவர்கள். அப்படிப்பட்ட மகான்களை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. இப்படியான ஞானங்களை பேசக்கூடியவர்களுக்கு ஷாதுலி நாயகத்துக்கு நடந்தது போன்று அப்துல் சலாம் இப்னு மஷீஷ் நாயகம் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள் இறை ஞானத்தை பேசியதற்காக. ஷாதுலி நாயகம் ஊரிலிருந்து வெளியாக்கப்படுகிறார்கள். ஷாதுலி நாயகம் ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லி இருக்கிறார்கள், அதை பரக்கத்துக்கு சொல்லி முடித்துக் கொள்கிறேன் சகோதரர்களே. அபுல் ஹசன் அலியின் ஷாதுலி நாயகம் ஆண்டகை அவர்கள் சொன்னார்கள், லா யக்முலு ஆலிமுன் ஃபீ மகாமில் இல்மி ஹத்தா யுப்தலா பி அர்பஇன். அதாவது இந்த இல்முடைய இந்த இரு இறைஞான கலையிலே தேர்ச்சி பெற்றவர்கள் பூரணத்துவத்தை அடைய மாட்டார்கள், அவர்கள் நான்கு சோதனைக்கு உள்வாங்கப்படாதவரை. முதலாவது ஷமாத்தத்துல் அதா, எதிரிகளுடைய முகமலர்ச்சி, எதிரிகளை சிரிக்க வைத்து எதிரிகளை சிரிக்க வைத்து அல்லாஹ் வேடிக்கை பார்ப்பான். இறைஞானிகளுடைய விஷயத்தில் எதிரிகளை சிரிக்க வைத்து வேடிக்கை பார்ப்பான். வமலாமத்துல் அஸ்திகா, நண்பர்களுடைய இழி வார்த்தைகள். வதானுல் ஜுஹால், மடையர்களுடைய குத்து வார்த்தைகள். வஹசதுல் உலமா, உலமாக்களுடைய பொறாமை. இந்த நாளை கொண்டும் ஒருவன் சோதிக்கப்படாத வரை இல்முல பூரணத்துவம் அடைய முடியாது என்று சாதுல நாயகம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஃபஇன் சபர அலா தாலிக ஜஅலஹுல்லாஹு இமாமன் யுக்ததா பிஹி. அந்த சோதனைகளை அந்த ஆரிஃப், அந்த ஆலிம் பொறுமையோடு கையாண்டால் அவர்களை பின்பற்றப்படக்கூடிய இமாமாக அல்லாஹ் ஆக்குவான். இன்று நிதர்சனமாக ஷேகுனா மிஸ்பாஹி நாயகம் ஆண்டகை அவர்களுடைய விஷயத்தில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. எனவே குத்துபுமார்களை கொண்டாடுகிறோம், குத்துபுமார்களுடைய கொள்கைகளை மறந்து விடாமல் அதையும் தெரிந்து ஈமானை தெளிவுபடுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.